மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இல்லை, அது இல்லை. முதல்ல இது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இந்த தலைமுறையில் தமிழ் தேசிய இன பிள்ளைகள் நாங்கள் அனுபவிக்கிற துயர துன்பங்களை, கொடுமைகளை,
நெக்கு சிரிப்பே வரல.
குறிப்பாக எங்கள் அப்பா இளையராஜா, அவர் அவர் எல்லாரும் சொல்கிறாங்க இந்த வயசுலேங்கிறாரு, எந்த வயசுலையும் சிறப்பாக செய்வார்.
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ.
நக்சலுங்கிறது புனிதமான சொல், அதை போய் நீங்கள் திருப்பி திருப்பி பேசிக்காதீங்க.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
நக்சலுங்கிறது புனிதமான சொல், அதை
யாருன்னு எனக்கு தெரியும். போதைய போட்டினாவே உலக அரசியல்ல இருந்து எல்லா அரசியலும் பேசுறவன் நீ. கேட்க முடியல, போதை இல்லாம கேட்க முடியல.
அதிகாரம்ங்கிறது என்ன? இரக்கமற்ற குணமும் அரக்க மனமும் கொண்டதுதான் அதிகாரம். அதுக்கு காதுகளே கிடையாது. இந்த கள்ளு சாராயம் மற்ற போதைப் பொருளா அது குடிச்சாதான் ஏறும், தொட்டு நாக்கில் வச்சாதான் ஏறும்.
தண்ணி அடிக்கலாமா சரக்கு அடிக்கலாமான்னு கேட்டேன். உன் மரமடிக்க போது புரிஞ்சுதா?
கள்ளு சாராயம் குடிச்சவன் வந்து படுத்து எந்திரிச்சானா தெளிஞ்சிருது.
சரக்கு ஞாபகம் வந்துருச்சா? போ சரக்கு சாஞ்சி போறதுக்கு நான் பாத்துக்கிறேன். போ பெருசே.
இவ்வளவு இது அது இப்போ அதை போய் நம்ம பேசி ஒன்றும் இல்லையே. நம்ம இதை கேட்குற எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு உங்களுக்கு வருத்தம் வருதா? அதில் இருக்கா? எனக்கு இருக்கு, கோபம் இருக்கு, உங்களுக்கு இருக்கா? அப்படி ஒவ்வொருத்தருக்கும் கோபமும் வருத்தமும் வந்துச்சுன்னா சரியாயிடும்.
நீ நடிகண்டா நடிகண்டா திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
இல்ல உங்க தத்து உங்க தத்துவம் என்ன சொல்றது? நீங்க ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலினை இங்க இருக்கிற மு க ஸ்டாலின் ரெண்டும் ஒண்ணு நினைச்சுக்கிறது தவிர உங்களுக்கு வேற ஏதாவது தத்துவம் இருக்கா?
போதைய போட்டினாவே உலக அரசியல்ல இருந்து எல்லா அரசியலும் பேசுறவன் நீ. கேட்க முடியல, போதை இல்லாம கேட்க முடியல.
சாராய கடையை வச்சு வண்டி ஓட்டணும், சாராய கடையை மூடுறான்னு சொல்லிட்டு மக்களே போராடுறாங்கன்னு உங்களுக்கு பயம் வருது.
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இவர் சிறையில் இருக்கும்போது பொண்ணு கொடுக்கல யாரும், அவங்க சின்ன வயசு பெண்ணு. சரி மாமாவை யாருமே கல்யாணம் பண்ணிக்கல, நான் பண்ணிக்கிறேன்னுங்கிற சொன்ன மகள் இதுதான்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? அட போப்பா, இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற நீ?
அப்ப நான் சின்ன ஆளு, ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கிறீங்களேன், அவர் இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி. அப்போ அவர் என்னை இங்கிட்ட இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தேன்னு கூப்பிட்டீங்க வா, இன்னொரு சோழனா பையிலேருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து இந்த இந்த புத்தகம் தான், இதை வச்சுக்க, இதுதான் எனக்கு உனக்கு கொடுக்க என்கிட்ட இருக்குன்னாரு. அதை படிக்கும்போது
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மாவ சொல்றாருல்ல, என்ன நான் என்ன ஆயுதம் எடுக்கணுங்கிறத எதிரி தான் முடிவு செய்யறான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை.
அரசியல் இப்ப வரும்போது மக்கள் அரசியலுக்கு வரும்போது மக்கள்கிட்ட கருத்தை விதைச்சாதான் மண்ணில் புரட்சி வரணும்னா மக்கள் மனத்தில் வரணும். மக்கள் மனத்தில் எப்படி வரும்?
தெரியாது சார், சத்தியமா தெரியாது சார்.
நீ இன்னொரு இன்னொரு பத்து தேர்தல் கூட என்னை தோக்கடியேன், நான் செத்தே போயிடறேன்னு வச்சுக்கிறேன்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
பாராட்ட மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, பாராட்டுவாங்க, பாராட்டுவாங்க, பாராட்டுவாங்க.
அடடா, உங்களுக்கு அறுபது இருக்கா? அவன் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான், எல்லா பையன் வான்னு வாயை பொழுதுக்கிட்டு அவனை பாக்குறீங்களா? அவன் சொல்றபடி கேட்டா நீங்க எல்லாம் உருப்பிடுவீங்களா?